செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை நிலவரங்களும் அமெரிக்காவின் தேர்தல் நிலவரங்களும் காத்திருக்கின்றன. சுனாமி எனப்படும் ஆழிப்பேரலையின் உலக விழிப்புணர்வு தினம் இன்று உலகை கடக்கும் நிலையில் இரண்டாயிரத்தி நான்கில் இலங்கையையும் சுனாமி சுருட்டி கொண்டதால் இன்றைய நாளில் இலங்கையிலும் நாடளாவிய ரீதியில் சுனாமி பயிற்சிகள் இடம்பெற்றன. இரண்டாயிரத்தி பதினைந்தில் ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச்சபை தீர்மானத்தின் அடிப்படையில் உருவான இந்த நவம்பர் ஐந்து முன்னெச்சரிக்கை நாளுக்காக இந்திய சுனாமி முன்னெச்சரிக்கை மையத்தின் இருபத்தி எட்டு உறுப்பு நாடுகளில் ஒன்றாக உள்ள இலங்கையும் இன்று காலை இந்த முன்னெச்சரிக்கை பயிற்சிகளை மேற்கொண்டது. யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, மட்டக்களப்பு உட்பட ஆறு கரையோர மாவட்டங்களின் கரையோர கிராமங்கள் மற்றும் நகரங்களில் இந்த சுனாமி ட்ரில் ஆரவாரங்கள் இடம்பெற்ற நிலையில் இலங்கையில் உள்ள எழுபத்தி ஏழு சுனாமி முன்னெச்சரிக்கை கோபுரங்களும் தற்போது செயற்பாட்டில் இல்லை என்ற பகீர் செய்தியும் வெளியாகியுள்ளது. இந்த கோபுரங்களுக்கு சமிச்சைகளை வழங்கும் செயற்கைக்கோளில் ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக இந்த கோபுரங்கள் யாவும், அதாவது எழுபத்தி ஏழு கோபுரங்களும் மூன்று ஆண்டுகளுக்கு முன்னரே செயலிழந்த நிலையில் அவை மீண்டும் செயற்பாட்டுக்கு வரவில்லை என்ற அதிர்ச்சி செய்தி இன்றைய சுனாமி ட்ரில் நாளில் வந்தது. இலங்கையை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி நான்கு தாக்கம் இன்று வரை அந்த தீவை ஏதோ ஒரு வகையில் உலுப்பத்தான் செய்கின்றது. இந்த தொழில்நுட்ப கோளாறு நிலையை தனியே இலங்கையால் சீர்படுத்த முடியாது என்ற கசப்பான யதார்த்தம் உள்ள பின்னணியில் ஐக்கிய நாடுகள் சபை மேற்பார்த்த சர்வதேச அரங்கு கூட இலங்கையில் இந்த சுனாமி முன்னெச்சரிக்கை கோபுரங்களின் செயற்பாட்டை உறுதிப்படுத்தாதமையும் ஒரு கவலைக்குரிய விடயம். இவ்வாறாக சுனாமி முன்னெச்சரிக்கை கோபுரங்கள் செயற்படாத பாதக நிலையால் பெரிதும் அலட்டிக் கொள்ளாத அரசாங்கம் இந்த கோபுரங்கள் செயற்படாமல் விட்டாலும் ஏனைய முறைகளால் மக்களுக்கு சுனாமி எச்சரிக்கைகளை விடுக்க முடியும் என சொல்லி சமாளித்துள்ளது. ஆகமொத்தம் சிஸ்டம் சேஞ்ச் கொட்டொலி ஆட்சி ஒரு வருடத்தை கடந்து இரண்டு மாதங்களாக நிலையில் சில சிஸ்டங்கள் இலங்கையில் மாறாமல் தொடரத்தான் செய்கின்றது. இந்த பின்னணியில் ராஜபக்சக்களின் முக்கிய முகமும் முன்னாள் அமைச்சருமான ஏழு மூளைக்கார மற்றும் கப்புட்டா விழிப்பு கொண்ட பசில் ராஜபக்சவை புதிய குற்றத்தில் கைது செய்யும் முனைப்புகள் எடுக்கப்படுகின்றன. அரச பணத்தில் ஒன்று புள்ளி மூன்று பில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான தொகையை பசில் ராஜபக்ச முறைகேடாக பயன்படுத்தியதாக எழுந்த குற்றச்சாட்டுகள் குறித்து தற்போது ஸ்ரீலங்காவின் லஞ்ச ஊழல் ஆணையகம் விசாரணைகளை ஆரம்பித்ததால் பசிலின் கைதுக்குரிய கவுண்ட் டவுன் தொழில்நுட்ப ரீதியில் ஆரம்பித்துள்ளதாகவே தெரிகிறது.
ஏற்கனவே பசில் ராஜபக்ச மீது இன்னொரு வழக்கு உள்ளது. அந்த வழக்கை பொறுத்தவரை சட்டவிரோதமாக பசில் ராஜபக்ச பெற்ற ஐம்பது மில்லியன் ரூபாவை பயன்படுத்தி மாத்தறையில் உள்ள பிரவுன் ஹில் என்ற பகுதியில் ஒன்றரை ஏக்கர் காணியை அவரும் அவரது சகபாடிகளும் கொள்வனவு செய்ததாக இந்த வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கில் பசில் ராஜபக்ச அவரது மச்சாளான அயோமா கலப்பதி, அதாவது மனைவியின் தங்கை உட்பட்ட மூன்று பேர் மீது மாத்தறை நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. ஆனால் இலங்கையில் கடந்த வருடம் அனுரகுமார திசாநாயக்கா வெற்றி பெற்றால் தான் இந்த வழக்கில் முறையாக இலக்கு வைக்கப்படுவேன் என தெரிந்த பசில் ராஜபக்ச ரணிலின் ஆட்சி காலத்தின் இறுதியில், அதாவது கடந்த வருடத்தில் அரசு தலைவர் தேர்தல் இடம்பெறுவதற்கு முன்னர் ஸ்ரீலங்காவின் சட்டமாதிபர் திணைக்களத்தில் அனுமதி பெற்று, அதாவது அனுர அரசு தலைவராக வெற்றி பெறுவதற்கு ஒரு வாரத்துக்கு முன்னரான செப்டம்பர் பதினெட்டாம் தேதி நாட்டை விட்டு வெளியேற எடுத்திருந்தார். அவரது பயணத்திற்கு சட்டமா அதிபர் திணைக்களம் இந்த வருட மே மாதம் வரை அனுமதி வழங்கியது. இதன் அடிப்படையில் பசில் ராஜபக்ஷ அமெரிக்காவுக்கு பறந்திருந்தார். ஆனால் அமெரிக்காவுக்கு போன பசில் ராஜபக்ஷ போனது போனது கடந்த மே மாதத்தில் அவர் நீதிமன்றத்திற்கு உறுதியளித்தபடி நாடு திரும்பிக் கொள்ளவில்லை. இதனால் கடந்த மே மாத இறுதியில் இந்த வழக்கு விசாரணை மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் நடந்தபோது பசில் ராஜபக்ஷ உட்பட்ட இருவர் நீதிமன்றத்தில் தோன்றவில்லை. அப்போது அவரது பிரசன்னம் இல்லாத நிலைக்கு பசிலின் சட்டவாளர்கள் ஒரு காரணத்தை குறிப்பிட்டார்கள். பசில் ராஜபக்ச அமெரிக்காவில் தனது வதிவிடத்தில் இருந்தபோது கதிரை ஒன்றால் விழுந்ததால் அவருக்கு முதுகெலும்பு மற்றும் நரம்பு பாதிப்புகள் ஏற்பட்டதாகவும், அதனால் அவர் அமெரிக்காவில் சிகிச்சையில் இருப்பதாகவும், அவரது சிகிச்சையின் அடிப்படையில் சில மாதங்களுக்கு அவர் விமான பயணத்தை தவிர்க்க வேண்டும் என அவரது மருத்துவர் அறிவுறுத்தி கொண்டதால் அன்று, அதாவது கடந்த மே மாதம் நீதிமன்றத்தில் தோன்றிக் கொள்ள முடியவில்லை என பசிலின் சட்டவாளர்கள் நீதிமன்றத்தில் தெரிவித்திருந்தனர். இந்த வாதத்தை செவிமடுத்த நீதிமன்றம், பரவாயில்லை, இப்போது பிணை தருகின்றோம், ஆனால் நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி அன்று பசில் ராஜபக்ஷ கட்டாய நீதிமன்றத்தில் முன்னிலையாக வேண்டும் என்ற ஒரு உத்தரவை பிறப்பித்தது. தற்போது நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி நெருங்கி கொண்டாலும் பசில் ராஜபக்ஷ இன்னமும் அமெரிக்காவிலிருந்து நாடு திரும்பவில்லை, தொடர்ந்தும் அங்கேயே தங்கியிருப்பதாக தெரிகின்றது. மீண்டும் ஒருமுறை அவர் இலங்கைக்கு விமானத்தில் பயணம் செய்ய முடியாது என்ற பழைய மருத்துவ காரணங்களை மேலும் நீடித்துக் கொள்ள முனைப்பு காட்டுவதாக தெரிகிறது. இதற்கிடையே அமெரிக்காவில் மருத்துவமனை படுக்கையில் பசில் இருப்பதான ஒரு நிழற்படம் வெளியான நிலையில் அந்த நிழற்படம் இந்த ஆண்டுக்குரியதல்ல, அது பத்து ஆண்டுகளுக்கு முன்னர் அவர் மருத்துவமனையில் இருந்தபோது எடுக்கப்பட்ட புகைப்படம் என்பதும் பகிரங்கமாக தெரிய வந்தது. கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தில் பசில் ராஜபக்ஷ கொழும்பில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைகளை பெற்றுக் கொண்ட போது அததரண என்ற சிங்கள ஊடகத்தின் பத்திரிகையாளர் ஹசிதா விஜயவர்தனா எடுத்த படம்தான் சில தில்லாலங்கடி மாற்றங்களுக்கு உள்ளாக்கப்பட்டு பசிலின் ஆதரவாளர்களால் திட்டமிட்டு பரப்பப்பட்டது. அதாவது அமெரிக்காவில் அவர் சிகிச்சையில் இருக்கும் போது எடுக்கப்பட்ட படம் என காரணம் கூறப்பட்டது. பசில் ராஜபக்ச மஹிந்தவின் ஆட்சி காலத்தில் பொருளாதார அமைச்சராக இருந்தபோது அவர் திவி நெகும என்ற முறைகேட்டில் சிக்கியிருந்தார். இது தொடர்பாக அவர் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தில் கைது செய்யப்பட்டு ஒன்றரை மாதங்கள் சிறையில் இருந்தார். அதன் பின்னர் அவர் பிணையில் விடுவிக்கப்பட்டதும் உடனடியாக சிறையில் இருந்தபோது தனக்கு முதுகில் காயம் ஏற்பட்டதாக கூறி அன்று கொழும்பில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற போது எடுக்கப்பட்ட படம்தான் இது என்பது பின்னர் பகிரங்கப்பட்டது. இந்த படம் அமெரிக்காவில் கதிரையால் விழுந்த பசில் ராஜபக்ச சிகிச்சையில் இருந்தபோது எடுக்கப்பட்ட படங்கள் என அவரது ஆதரவாளர்களால் செய்திகள் பரப்பப்பட்ட போதிலும் இந்த நிழற்படங்கள் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்ட போது அதன் குட்டும் பின்னணியும் வெளிப்பட்டது. இதனை அடுத்துதான் இது ஒரு பழைய படம் என பொதுஜன பெரமுன, அதாவது ராஜபக்சவின் கட்சி ஒரு செய்தி குறிப்பை வெளியிட்டு சமாளித்துக் கொண்டது. இந்த நிலையில் இப்போது பசில் மீதான காணி வழக்குகளுக்கு அப்பால் அவர் ஏழு முறை ஸ்ரீலங்கா விமானப்படையின் வான்கலங்களில் முறைகேடாக பயணித்து அரசுக்கு பல மில்லியன் ரூபாய்களை இழப்பாக ஏற்படுத்தியதான புதிய குற்றப்பட்டியல் ஒன்று தயாராகிக் கொள்கின்றது. மஹிந்தவின் இரண்டாயிரத்தி பதினைந்து அரசு தலைவர் தேர்தல் பரப்புரைக்காக ராஜபக்ச குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் அவர்களின் அரசியல் அல்லக்கை முகங்கள் ஸ்ரீலங்கா விமானப்படை விமானங்களை அதிகமாக தமது பயணங்களுக்கு பயன்படுத்திக் கொண்டதால் அதற்காக அந்த நேரத்தில் முப்பதாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஐந்து மில்லியன் ரூபாய்க்கு அதிகமான தொகையை அதன் மூலமாக ஸ்ரீலங்கா விமானப்படைக்கு செலுத்த வேண்டிய நிலை இருந்தது. ஆனால் ராஜபக்ச அதிகார மையம் அதனை செலுத்தவே இல்லை. இதனால் ஸ்ரீலங்கா விமானப்படைக்கு இது ஒரு பெரும் நிதி இழப்பாக மாறியிருந்தது. இந்த நிலையில்தான் அரச வனத்தில் ஒன்று புள்ளி மூன்று பில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான தொகையை பசில் முறைகேடாக பயன்படுத்தியதான புதிய குற்றச்சாட்டுகள் குறித்து தற்போது ஸ்ரீலங்காவின் லஞ்ச ஊழல் ஆணையகம் தனது விசாரணைகளை ஆரம்பித்திருப்பதால் பசிலின் கைதுக்குரிய கவுண்ட் டவுன் ஆரம்பிக்கின்றது. ஆனால் இதே சமகாலத்தில் அவர் அமெரிக்காவிலிருந்து விமானத்தில் பயணித்து இலங்கைக்கு திரும்ப முடியாத வகையில் அவரது உடல்நிலை இருப்பதான பதிலடி கவுண்ட் டவுனும் ராஜபக்ச தரப்பால் நகர்த்தப்படுவது தெரிகின்றது. தெற்கின் இந்த செய்திகளுக்கு அப்பால் ஐரோப்பாவில் தற்போது தங்கியுள்ள முன்னாள் நீதிபதி இளஞ்செழியன் தனது லண்டன் உரையில் anura kumara அரசாங்கத்தால் தான் திட்டமிட்டு பதவி உயர்வு வழங்கப்படாமல் ஒதுக்கப்பட்ட விடயத்தை பகிரங்கப்படுத்தியிருந்தார். ஆனால் இந்த கருத்தை அரசாங்கம் மறுத்திருக்கின்றது. இளஞ்செழியனை பொறுத்தவரை தான் நீதி சேவையிலிருந்து ஒருபோதும் விரும்பி ஓய்வு பெற்றதில்லை என்றும் கட்டாயப்படுத்தி தன்னை ஓய்வு பெற அரசாங்கம் வைத்ததாக ஒரு குற்றச்சாட்டை லண்டனில் தொடுத்திருந்தார். இந்த நிலையில்தான் அரசாங்கம் இந்த நகர்வுக்குரிய ஒரு விளக்கத்தை நேற்று வழங்கியது. இந்த ஆண்டு ஜனவரி மாதம் மேன்முறையீட்டு நீதிமன்றத்திலிருந்து நான்கு நீதியரசர்கள் உச்ச நீதிமன்றத்திற்கு பதவி உயர்வு பெற்று சென்றதை அடுத்து மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் நான்கு வெற்றிடங்கள் நிலவியிருந்தன. ஆனால் இளஞ்செழியனுக்கு ஓய்வு வயது கடப்பதற்கு முன்னர் அவருக்கு பதவி உயர்வு வழங்கப்படாத காரணத்தால் அவர் இந்த மேல்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதிக்குரிய வாய்ப்பை இழந்திருந்தார். வேண்டுமென்றே anura kumara dissanayake அரசாங்கம் இந்த நகர்வை செய்ததாகவும், உண்மையில் அனுர விரும்பியிருந்தால் தனக்கு பதவி உயர்வை வழங்கி இன்னும் நான்கு ஆண்டு காலம் நீதித்துறையில் தனது சேவையை பெற்றிருக்கலாம் எனவும் அவர் லண்டன் உரையில் குறிப்பிட்டிருந்தார். இதனை அடுத்துதான் அவர் தான் கட்டாயப்படுத்தி ஓய்வு பெற வைக்கப்பட்டதான விமர்சனத்தை குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில் இளஞ்செழியனின் இந்த கருத்துக்கு பதிலளித்த அரசாங்கத்தின் ஊடக பேச்சாளர், திட்டமிட்டு இளஞ்செழியன் பழிவாங்கப்படவில்லை எனவும் தனிப்பட்ட ரீதியில் இளஞ்செழியனுக்கும் அனுரகுமார திசாநாயக்காவுக்கும் எந்த விதமான காழ்ப்புகளும் வெறுப்புகளும் இல்லை என்றும் அரசு தரப்பில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இளஞ்செழியன் குறித்த புதிய பேசுபொருள் தனது வடக்கு முதலமைச்சர் வேட்பாளர் கனவை உரசும் என்ற பதற்றம் தமிழரசு கட்சியில் சுமந்திரனுக்கு ஏற்பட்டதாக கருதப்படும் பின்னணியில் சுமந்திரனின் ஆதரவாளராக கருதப்படும் ஊடகர் வித்யாதரனும் இளஞ்செழியன் இருந்த அதே லண்டன் மேடையில் இருந்தமை சில அரசியல் கணக்குகளையும் போட வைக்கின்றது. ஏற்கனவே வடக்கின் முதலமைச்சர் கனவு மற்றும் தமிழரசின் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியின் இலக்குக்காக ஊடகர் வித்யாதரனும் செயற்பட்டாலும் அந்த இலக்கில் அவர் வெற்றியடையாமல் இருப்பது இன்னொரு கணக்கு. இதே போல வடக்கின் குற்றச் செயலில் தீர்க்கப்படாமல் இருந்த சங்குப்பிட்டி பாலத்தில் மீட்கப்பட்ட காரைநகர் பகுதியைச் சேர்ந்த சுரேஷ்குமார் குலதீபாவின் சடலத்தின் பின்னணி யாழ்ப்பாணத்தை சேர்ந்த தவில் வித்துவான் ஒருவரின் கைதுடன் துலங்கியுள்ளது. கொலை செய்யப்பட்ட பெண்ணுடன் குறித்த தவில் வித்துவானுக்கு கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் பழக்கம் ஏற்பட்டதாகவும், கடந்த மாதம் பதினோராம் தேதி யாழ் மாவட்ட செயலகத்துக்கு அருகில் அவர் வாடகை கார் ஒன்றை வாடகைக்கு பெற்று குறித்த பெண்ணை மேற்றிக்கொண்டு பூநகரி ஊடாக கிளிநொச்சியை நோக்கி பயணித்ததாகவும், அந்த பயணத்தின் போது குறித்த பெண்ணுக்கு குடிப்பதற்கு குளிர்பானம் அவரால் வழங்கப்பட்டதை அடுத்து குறித்த பெண் மயக்கமடைந்ததாகவும், அதன் பின்னர் அவர் அந்த பெண்ணை கொலை செய்து கடலில் வீசியதாகவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த கொலைக்கு பின்னர் குறித்த சந்தேக நபர், அதாவது அந்த தவில் வித்துவான், கிளிநொச்சி உருத்திரபுரம் பகுதிக்கு சென்று தான் பயணித்த அந்த தடயங்களை அழித்துவிட்டு மீண்டும் யாழ்ப்பாணம் திரும்பியதாகவும் விசாரணைகளில் தெரிய வந்திருக்கின்றது. கொலை செய்யப்பட்ட பெண் அணிந்திருந்த பத்து பவுன் நகையை சுன்னாகம்பகுதியில் உள்ள தனியார் நிதி நிறுவனத்தில் அடகு வைத்து பதினேழு லட்சம் ரூபாய் பணத்தை பெற்று குறித்த தவில் வித்துவான் அதனை தனது சொந்த தேவைகளுக்காக செலவழித்ததாகவும் விசாரணைகளின் போது தெரிவித்திருக்கின்றார். குறித்த தனியார் நிதி நிறுவனத்தில் அடகு வைக்கப்பட்ட நகைகளை மீட்டுள்ள sri lanka காவல்துறையினர் சந்தேக நபரை எழுபத்தி இரண்டு மணி நேர தடுப்பு காவலில் வைத்து விசாரணை செய்ய நீதிமன்றத்திடம் அனுமதி கோர உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த திகில் அதிர்வுகள் வெளிவந்த பின்னர் நேற்றும் வவுனியாவில் சிந்துஜா என்ற இருபத்தி ஐந்து வயதான பெண் கொலை செய்யப்பட்ட புதிய அதிர்ச்சி சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. குறித்த பெண் தனது கணவர் மற்றும் குழந்தையுடன் வசித்து வந்த நிலையில் அவரது தாயார் நேற்று மாலை வீட்டிற்கு வந்த வேளைதான் தனது மகள் உடலமாக கிடந்ததை கண்டிருக்கின்றார். குறித்த பெண்ணின் கணவரும் அவரது இரண்டு வயதான பெண் குழந்தையும் மாயமாகியுள்ளதால் கணவர் மீது தற்போது சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. இதற்கிடையே தமிழ் தேசியம் சார்ந்த கட்சியின் நல்லூர் பிரதேச சபை உறுப்பினர் ஒருவரது மகன் கடந்த வாரம் போதைப் பொருளுடன் கைதான நிலையில் தென்னிலங்கைக்கு சளைக்காத வகையில் வடக்கின் அரசியல்வாதிகளின் உறவினர்களும் போதைப் பொருள்களில் தொடர்பட்டதை நிரூபிக்கும் வகையில் புதிய செய்தி வந்திருக்கிறது. அந்த வகையில் நல்லூர் பிரதேச சபையின் உப தவிசாளரின் சகோதரன் போதைப் பொருட்களுடன் இன்று கோண்டாவிலில் கைதாகியுள்ளார். நீண்ட காலமாக போதைப் பொருள் விற்பனையில் ஈடுபட்டு வந்த இவர் கோண்டாவில் பகுதியில் வைத்து கைது செய்யப்பட தென்னிலங்கையிலிருந்து தப்பியோடிய மாபியா தலைவர்களில் ஒன்றான குடுசலிந்தவின் இரண்டு உதவியாளர்கள் நேற்று அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்களில் முப்பத்தி ஆறு வயதுடைய விமிதா சுபாஷினி அல்லது பலாதொட்ட மதுரை என்ற பெண்ணும் அடங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவர்கள் இருவரும் தான் போதைப் பொருட்களை பல்வேறு அளவுகளில் பொதி செய்து மொத்தமாக விநியோகிக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டதாகவும் sri lanka சிஐடியினர் தெரிவித்துள்ளனர். இந்த கைது நடவடிக்கையின் போது குறித்த இருவரும் தப்பிச் செல்வதற்கு பல தந்திரோபாயங்களை கையாண்டுள்ளனர். அந்த வகையில் ஒரு கட்டத்தில் விகாரை ஒன்றிலிருந்து ஒருவர் மோட்டார் சைக்கிளில் தப்பிச் செல்ல முயன்ற போது சிஐடியினரால் மடக்கப்பட்டுள்ளார். இவை இலங்கை தொடர்பான நிலவரங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் அமெரிக்காவில் அடுத்த ஆண்டு இடம்பெற உள்ள மிட்டேர்ம் எலெக்ஷன் எனப்படும் இடைக்கால தேர்தலில் அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் தரப்புக்கு பின்னடைவு ஏற்படும் என்பதற்குரிய அறிகுறியாக நேற்று இடம்பெற்ற உள்ளூராட்சி தேர்தல் முடிவுகள் வெளிப்படுகின்றன. ட்ரம்பின் குடியரசுக் கட்சிக்கு எதிர் அரசியல் முகாமாக இருக்கக்கூடிய ஜனநாயக கட்சியினருக்கு பல மாநிலங்களில் வெற்றிகள் கிட்டியுள்ளன. அந்த வகையில் நியூயார்க் நகர முதல்வராக முஸ்லீமான ஜோஹ்ரான் மம்தானி வெற்றி வருவது கருத்து கணிப்புகளில், அதாவது தேர்தலுக்கு பிந்திய எக்ஸிட் போல்ஸ் எனப்படும் வாக்கு அளிப்புக்கு பிந்திய கருத்து கணிப்புகளில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் வெர்ஜீனியா மற்றும் நியூ ஜெர்சி ஆகிய மாநிலங்களில் ஜனநாயக கட்சியைச் சேர்ந்தவர்கள் தான் ஆளுநர்களாக பொறுப்பேற்க உள்ளனர். ஜனநாயக கட்சியின் முன்னாள் காங்கிரஸ் உறுப்பினரும், அதாவது நாடாளுமன்ற உறுப்பினரும் சிஐஏ அதிகாரியுமான அபிகேல் ஸ்பான்சர் பேகர் வெர்ஜீனியாவின் முதல் பெண் ஆளுநராக மாற உள்ளார். இந்த தேர்தல் டொனால்ட் ட்ரம்பின் இரண்டாவது பதவிக்காலத்தின் மிகப்பெரிய தேர்தல் சோதனையாக கருதப்பட்ட நிலையில் இதில் அவருக்கு பின்னடைவு வந்திருக்கின்றது. இதனை அடுத்து ட்ரம்ப் வெளியிட்ட ஒரு சமூக ஊடக பதவியில் அரசாங்கம் முடக்கப்பட்டது, அதாவது செனட் அந்த நிதி பாதீட்டை அங்கீகரிக்காததால் அரசாங்கம் முடக்கப்பட்டிருப்பது நீங்கள் அறிந்த விடயம். அத்துடன் தான் இந்த தேர்தல் களத்தில் இல்லை என்பதால் தான் இந்த பின்னடைவு வந்ததாகவும் ட்ரம்ப் குறிப்பிடுகின்றார். முடிவுகள் இன்னமும் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. எனினும் எக்ஸிட் போல்ஸ் எனப்படும் வாக்களிப்புக்கு பிந்திய கருத்து கணிப்புகள் அனைத்துமே ட்ரம்புக்கு இந்த தேர்தலில் மிகப்பெரிய பின்னடைவை வெளிப்படுத்தி இருக்கின்றது. இதேபோல ட்ரம்ப் வெனிசுலா மீதான தனது பிடியை இருக்கும் வகையில் அதன் மீதான தாக்குதல்களுக்கு உத்தரவிடுகின்றார். அந்த வகையில் கடந்த செப்டம்பர் மாதத்திலிருந்து பசிபிக் பெருங்கடலில் வெனிசுலாவின் படகுகள் இலக்கு வைக்கப்படுகின்றன. அந்த வகையில் நேற்றும் ஒரு படகு தாக்கி அளிக்கப்பட்டது. இந்த படகு போதைப்பொருள் கடத்தல்காரர்களுக்கு சொந்தமானது என வெள்ளை மாளிகை கூறியுள்ளது. அமெரிக்கா தொடர்ச்சியாக வெனிசுலாவின் படகுகள் மீது தாக்குதல்களை நடத்தி அவற்றை மூழ்கடிக்கின்றது. அதில் பயணம் செய்தவர்களை கொன்று வருகின்றது. இதுவரை பல தாக்குதல்கள் இடம்பெற்றுள்ளன. பதினேழு படகுகள் அமெரிக்க தரப்பால் அழிக்கப்பட்டுள்ளன. ஆனால் இந்த படகுகள் போதைப் பொருள் கடத்தல் படகுகள் என்பதற்குரிய எந்த ஆதாரத்தையும் அமெரிக்கா இதுவரை வழங்கவில்லை. ஆகையால் இது ஒரு சட்டபூர்வமற்ற தாக்குதல் எனத்தான் அனைத்துலக ரீதியில் கருதப்பட முடியும். ஏனென்றால் இந்த படகுகளில் பயணித்த சந்தேக நபர்கள் இல்லையென்றால் போதைப் பொருள் கடத்தலுக்குரிய ஆதாரங்கள் அனைத்துலக நியமத்தில் வழங்கப்பட வேண்டும் என்பதும், ஆனால் அவ்வாறாக அமெரிக்கா இதனையும் வழங்காமல் வெறுமனவே அறிக்கையிடல்களில் தான் இவை போதைப்பொருள் படகுகள் என குறிப்பிடுகின்றது தவிர அளிக்கப்பட்ட படகுகள் போதைப்பொருள் கடத்தல் படகுகள் என்பதற்குரிய ஆதாரங்கள் அமெரிக்காவால் வழங்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.